எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான மசாலா பொரி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொரி இந்த கப்பில் ரெண்டு கப் எடுத்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை உள்ளுக்குள்ளே விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன சைஸு கேரட்டை நல்லா திருவிட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும்தாங்க சேர்க்கணும், வேறு எந்த எண்ணெயும் சேர்த்துறாதீங்க. கால் கப்பு மிச்சர் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நல்லா ஜூஸ் புழிஞ்சிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மசாலா பொரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மசாலா பொரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா பொரி பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மசாலா பொரியை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றே கொண்டே கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங்.